வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் ஒரு சூப்பரான, அதுவும் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் டிமார்ட்டுக்கு ரொம்ப பக்கமாக, பஸ் ஸ்டாப்புக்கு அஞ்சு நிமிஷம் நடந்து போகிற தூரத்தில், வெறும் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான். மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கனாலே நம்ம வீடு தெரியும். அந்தளவுக்கு நல்ல லொக்கேஷனில் சுற்றி ரெசிடென்ஸ் ஏரியா, பாதுகாப்பான இடத்துல சூப்பராக கட்டியிருக்காங்க அந்த வீடு. வீட்டினுடைய ரேட் என்ன, ஸ்கொயர் ஃபீட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்காகவே திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே நம்ம உங்களுக்காக குறைஞ்ச விலையில் வீடுகளும் ஃப்ளாட்டும் புதுசு புதுசாக டெய்லியும் உங்களுக்காகவே நம்ம ஒவ்வொரு ஏரியாவும் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து நிறைய வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனே நம்ம உங்களை வீட்டை கூட்டிகிட்டு போய் காமிச்சு உங்களுக்கு பேங்க்கில் லோன் மூலிமா தொண்ணூறு சதவீதத்துலேருந்து நூறு சதவீதம் வரைக்குமே நம்ம லோன் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். அதுவும் கம்மியான வட்டியில் நல்ல ஒரு நேஷனலைஸ்டு பேங்க்கில் நம்ம லோன் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். எந்த ஒரு கமிஷனும் உங்கள்கிட்ட நாங்கள் வாங்குறது கிடையாது. முழுக்க முழுக்க நீங்கள் வீடு வாங்கணும் அப்படிங்கிறத எங்கள் எய்மு. மறக்காமல் நம்ம J S R Homes அப்படிங்கிற நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். இப்போ வாங்க, இந்த வீடு வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக திண்டுக்கல்லில் டிமார்ட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம நடந்து போயிடலாம். மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தெற்கு பார்த்த ஃப்ளாட்டில் வாஸ்து காமெடி கிழக்கு பார்த்து சூப்பராக திருப்பி நல்லா ஸ்கொயராக சதுரமாக முப்பதுக்கு நாற்பது சைஸ் உள்ள ஃப்ளாட்டில் சூப்பராக கட்டியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் போர்ட்டிகோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஃபுல்லாகவே டைல்ஸ் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்க மாதிரி டைல்ஸ் ஃபுல்லாகவே நாலு பக்கமும் கவர் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்டியில் கேட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்டியில் போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு பதினாறு ஹாலு, நல்ல ஒரு பெரிய ஹாலோட கிச்சனும் டைனிங்கும் ஒரு கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்தே வந்துடும். அதே மாதிரி இந்த இந்த வீட்டுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் வந்து தனியாகவே இந்த வீட்டுக்கு வந்து சூப்பராக டிசைன் பண்ணி கரெக்டாக கன்னி மூலையில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிவி ஷோகேஸு தனியாக கொடுக்க தனியாகவே ஹாலில் வச்சு கொடுத்துட்றாங்க. ரெண்டு பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிறதுல ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அதுக்கு ஒரு அட்டாச்சு. அந்த பெட்ரூம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க் பார்த்துருப்பாங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்கிற மாதிரி சூப்பராக பீரோ டைப்பில் நல்லாவே டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸுன்னு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் இந்த வீட்டுக்கு விலையை கோட் பண்ணியிருக்காங்க. அதுவும் மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. நீங்கள் இந்த வீட்டை வந்து பாருங்கள். இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா குறைச்சி பேசி வாங்கி தரோம். அவர் மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ட் பெட்ரூமு. அந்த கெஸ்ட் பெட்ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து ஒரு அட்டாச் வந்துடும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிறதுல ஒரு க நல்ல ஒரு ஸ்பேசிஸாகவே இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா கபோர்டு இருக்குது, மேலே ஃபால் சீலிங்கு சூப்பராக பண்ணியிருப்பாங்க. கரெக்டாக வாஸ்துக்காண்டி ஈசானி மூலையில் போர் வந்துடும். நல்ல ஒரு குவாலிட்டியான வீடு. அதுவும் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டுக்கு ரொம்ப பக்கமாக அஞ்சு நிமிஷத்துல நடந்து போயிடலாம். வெறும் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் தூரமாக இருக்கும். தூரமே ரொம்ப பக்கமாக இருக்கும். நீங்கள் மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே நம்ம வீடு நல்லா பெர்ஃபெக்டாக தெரியும். அதே மாதிரி நம்ம போர்ட்டிகோலேருந்து எஸ்எஸ்டியில் நல்லா ஒரு படி கொடுத்து சூப்பராக மேலே பார்த்தீங்கன்னா ஹெட்ரூமெல்லாம் வந்து காங்கிரீட் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி அங்கே ஒரு சின்ன ஸ்டடி ரூம் மாதிரி நம்ம உட்காந்து படிக்கிற அளவுக்கு சின்ன ஸ்டடி ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா பில்லர் போட்டு நீங்கள் இன்னும் மூணு மாடி எடுத்தாலும் குவாலிட்டியாக நல்லா தாங்குற அளவுக்கு நல்ல குவாலிட்டியான பிராண்டடான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி தான் சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை கால் பண்ணுங்கள். JSR Homes அப்படிங்கிற நம்பரு உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிக்க நம்ம ரெடியாக இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை.